ராஜிவ்காந்தி அசாசினேஷன், சதியாய் கொலை, அது மிகப்பெரிய கொலை. ராஜிவ்காந்தி குண்டு வெடிக்கும் பொழுது சிதறி ஓடியவர்களோடு சேரவில்லை நான். எதிர்த்து நின்னதுல நான் தான். அதுலதான் வந்து இந்த அனுசூயாவையும் இந்த பிரதீப் பிள்ளை IPS வந்து உயிர் காப்பு செஞ்சிருக்கேன். நான் உயிர் காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும் போதே மாவட்ட காவல்துறை SP Mohammed Iqbal என் மடியில செத்து போறாரு. எனக்கு சீனியரா இருந்தவங்கலாம் டைகர் தயாநிதி, பந்தா பாலு, நாராயணன், மாரியப்பன், அவங்களாம் வந்து அந்த சப்டிவிஷன்ல உங்க ஊர்ல யார் யார் டிஎஸ்பி, உங்க ஊர்ல யார் ஏசி, யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் சென்னை மாநகரில், அது இந்திய மாநிலத்திலே வந்து சிறந்த தலைநகராக கருதப்படக்கூடிய ஒரு மாநிலத்துல ஒரு கரும்புலியை உருவாக்கலாமா, கற்பை நிலைநாட்டணுங்கிற மாதிரி சென்னையினுடைய கற்பை நிலைநாட்டுற மாதிரி இது ஒரு வழக்கு. இது இவரை பொறுத்த வரைக்கும் கொலை செய்ததற்கு முன்பும் பின்பும் பணம் வாங்கியிருக்காரு. கொலைக்கு முன்பும் பின்பும் 75 லட்சம் ரூபாயை வந்து அவர் டிரான்ஸ்பர் இதில் பண்ணிருக்காரு. குவைத்துக்கு போனாரு, மலேசியாவுக்கு போனாரு, சிங்கப்பூருக்கு போனாரு. யாரு? மொட்டை கிருஷ்ணன் என்கின்ற கிருஷ்ணன்
ராமஜெயம்
ராமஜெயம் வந்து ஒரு ஆளை வந்து கொலை பண்ணிட்டானுங்க. இது வரைக்கும் கண்டுபிடிக்கல முடியல. திருச்சிக்கு ஒரு களங்கம் தானே அது. சென்னையின் களங்கத்தை துடைக்கிறதுக்கு ஒருத்தன் உட்காந்து பாடுபட்டு இருக்கான, அரும்பாடு படுறானே, அவனை நம்ம எல்லாம் சேர்ந்து வாழ்த்தி அவன் வெற்றி பெறணும்னு சொல்லணுமா?
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழகத்தில் பல காவல்துறை அதிகாரிகள் இருந்தாலும் இன்று வரை காவல்துறையில் பேசப்படும் சிறப்பு நபர் மற்றும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களிடம் சிறப்பு விசாரணை அதிகாரிக்கான தங்கப்பதக்கம் வென்ற நம்முடைய இணைந்திருக்கும் ராஜ ராஜேந்திரன் சார் நம்ம இழைப்பில் இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம். நாடு வந்து அறம் செய்ய விரும்பி வாழ்ந்தால் கண்டிப்பாக வந்து இந்த நாடு வந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு தொடர்ந்து வந்து செழிப்பாகவே வாழும். இப்போ பாருங்க, பூமி நிலநடுக்கம் தமிழ்நாட்டில் வருதா? எப்போது வராது.
இல்லை சார்.
சுனாமி கூட 50-60 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தடவை தான் வந்துச்சு. எல்லா ஊர்லேயும் வந்து புயல், சுனாமி, நிலநடுக்கம் வந்து வருத, தமிழ்நாட்டில் வரல. அது காரணம் என்ன தெரியுமா? இது aramnaadu. என்னங்க என்னங்க உங்கள் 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 யூடியூப்புக்கு நான் விளம்பரம் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்ககிட்ட நான் பேசுறதுலேருந்து உங்கள்கிட்ட அறத்தை நான் வந்து கண்காணித்து உங்களை நான் பாராட்டுறேன். இந்த பெயர் வைத்ததுக்காகவே உங்களை நான் பாராட்டுறேன். ராஜிவ்காந்தி கொலை செய்த, ராஜிவ்காந்தி அசாசினேஷன், சதியாய் கொலை, அது மிகப்பெரிய கொலை. அது சம்பந்தமாக விசாரிக்கப்பட்ட குற்றவாளிகள், இன்னும் கைது செய்யப்படாத குற்றவாளிகள் ஒரு 15, கைது செய்யப்பட்டவர்கள் 35. ஏற்கனவே நான் காவல்துறையில் என்ட்ரி ஆகும் போதே வந்து 50 அக்யூஸ்டு, ஏன்னா 2000 பேர் விசாரணை. அதை பார்த்துட்டு நான் உள்ளே வர்றேன். இல்லைங்க, ராஜிவ்காந்தி குண்டு வெடிக்கும் பொழுது சிதறி ஓடியவர்களோடு சேரவில்லை நான். இல்லைங்க, எதிர்த்து நின்னதில் நான் தான் இது வரைக்கும் சொல்கிறேன். எவ்வளோ பெரிய ஊடகத்தில் சொல்கிறேன், இத்தனை பேட்டிகள்லையும் நான் சொல்கிறேன். ராஜிவ்காந்தி இறந்து போயிட்டார், ஒரு பாரத பிரதமர் இறந்து போகிறாரு, தளபதி அந்த ஊருடைய மாவட்ட காவல்துறை அதிகாரி அந்த உயிருக்கு துடிச்சிட்டு இருக்கான். என் கூட இந்த 500 காவலர்கள் வந்து முன்னாடி வந்து யாருமே வந்து அவங்கள தூக்கிறதுக்கு யாரும் வரல.
இல்லைங்க, அந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி ஒரு இளம் திருமணம் கூட ஆகாத இருக்கிற ஒரு நிலைமையில் இவங்களெல்லாம் தூக்கிட்டு போய் ஸ்ரீபெரும்புதூர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து சில பேருடைய உயிரை காப்பாற்றி ஆகணும்னு நான் வந்து ஆக்ட் பண்ண ஒரே ஆள் நான் தான். சரி, ஆக்ட் பண்ண ஒரே ஆள் நான் தான். அதில் தான் வந்து இந்த அனுசூயாவையும் இந்த பிரதீப் பிள்ளை இப்போ ஐபிஎஸ்ஸையும் வந்து உயிர் காப்பு செஞ்சுருக்கேன்.
ம் ம்
நான் உயிர் காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போதே மாவட்ட காவல்துறை எஸ்பி முகமது இக்பால் என் மடியில் செத்து போகிறாரு. என்னங்க, எவர் ஒரு பாரத பிரதமர் வந்து இறந்து போன நிகழ்வுல இது எவனாவது சொல்ல முடியுமா?
ம்
யாராலும் சொல்ல. ஒரு முகமது இக்பால் அந்த மாவட்டத்துடைய காவல் அதிகாரி இறந்த போது அருகில் இருந்த ஒரே ஆள் நான் தான், ஒரே ஆள் நான் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய குப்தா அப்படின்னு வந்து ராஜீவ்காந்தியுடைய மெய்காப்பாளர், அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவரும் இறந்து போயிடுறாரு. ரவி என்கின்ற ஒரு மெய்காப்பாளர், அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ரீபெரும்புதூர் ஆஸ்பத்திரியில் ஒரு நர்ஸு, ஒரு டாக்டர், ஒரு ஏசி, ஒரு ராஜேந்திர ராஜா. இப்போ நாங்கள் 3 பேர் தான் இந்த ஃபர்ஸ்ட் எய்டை பண்ணிட்டு இருக்கோம். இந்த பண்ணிட்டு இருக்கும் போதே நாங்கள் வந்து இவ்வளோ காப்பாற்ற முயற்சி பண்ணுகிற பொழுதே இந்த 3 பேருமே மிகப்பெரிய ஆளுமைகள். யார்? ஒன்று மாவட்ட காவல்துறை அதிகாரி முகமது இக்பால், இன்னொன்று வந்து மெய்காப்பாளர் ஒரு ராஜீவ்காந்தியுடைய மெய்காப்பாளர், இன்னொருத்தர் வந்து ரவி, அவரும் மெய்காப்பாளர். இந்த 3 மெய்காப்பாளர்களும் இறந்து போகிறாங்க.
ம்
அதை கடந்து போய் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பிரதீப் பிலிப்பை, அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறோம். அப்புறம் அனுசியா உதவி ஆய்வாளர், அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அவங்க 2 பேரும் கிட்டத்தட்ட ஓவர் ப்ளீடிங்கில் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அவங்கள அந்த அந்த பிளட் அரெஸ்ட் பண்ணி அவங்க 2 பேர்த்தையும் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் அவங்களே ரைட்டிங்கில் எழுதி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
என்னங்க, அந்த அளவுக்கு வந்து அந்த துறையில் ஈடுபாடு இருந்ததுனால நம்மளால் வந்து உண்மையை சொல்ல முடியுது, நிலைமையை சொல்ல முடியுது. நாங்கள் காவல்துறைக்கு உள்ளே இருக்கிற வரைக்கும் இந்த குற்றவாளிகள் எல்லாத்தையும் வந்து எவ்வாறு உற்று நோக்கினேன், எப்படி கண்காணித்தேன், எப்படி நோட் போட்டு இவங்களெல்லாம் மெயின்டைன் பண்ணினேன். இப்போ அப்படி ஃபிங்கர் டிப்ஸில் வந்து இவங்க பெயர்கள் எல்லாம் சொல்ல முடியும் அப்படின்னா, நான் என்னுடைய ஆளுகைக்குள் இருக்கிற பொழுது எங்களுக்கு சொல்லி வளர்த்தவங்க காவல்துறையில் எப்படி வளர்த்தாங்க அப்படின்னா, எந்த ஊரில் போய் நீ வந்து பொறுப்பெடுத்து கொண்டாலும் காவல்துறைங்கிறது வந்து ஒரு மகாராஜா போஸ்ட் மாதிரி.
ம்
நீங்கள் வந்து அந்த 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 பகுதியை வந்து ஆளுகின்றவர்கள். சட்டம் ஒழுங்கை எவன் வந்து பராமரிக்கிறானோ, அந்த காலத்தில் மன்னர்கள் தானே சட்டம் ஒழுங்கை பராமரித்தாங்க. சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிறவர் தான் வந்து அந்த ஊரை ஆட்சி செய்கிறவர்கள். உங்களை மீறி எந்த செயல்களும் நடந்துடக்கூடாது. அங்கே வந்து ரவுடியாக இருந்தாலும் நீங்களாக தான் இருக்கணும், இல்லைங்க ஹீரோவாக இருந்தாலும் அது நீங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்த்தாங்க. நாங்கள் எங்கள் 76 பேட்ச்சு, 79 பேட்ச்சு, 87 பேட்ச், இந்த 3 பேட்சுமே வந்து எங்கள் ஆளுகைக்குள்ளே தான் இருக்கணும். எங்கள் கண்ட்ரோலுக்கு மீறி அந்த லிமிட்டுக்குள்ள ஒரு ரவுடி தலை தூக்கலாம் முடியாது.
ம்
இது கூட வருங்கால காவல்துறை கூட என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வெள்ளத்துறை வந்து இங்கேருந்து வந்து கொண்டுட்டு போயிட்டு தென் மாவட்டத்தில் கொண்டு போய் போடுறாங்க. அங்கே திருப்பாச்சி சப்டிவிஷனில் போய் போடுறாங்க. திருப்பாச்சி சப்டிவிஷனில் வெள்ளத்துறையை எதிர்த்து இல்லை, அங்கே சட்டம் ஒழுங்கை பாதிக்கிற அளவிற்கு ஒரு ஒரு செயல்களை உருவாக்கணுங்க அந்த ஊர்லேயே இல்லாமல் பண்ணிட்டு தான் அவர் வந்தார். அந்த இந்த சமயத்தில் வெள்ளத்துறை கூட நான் அடிக்கடி பாராட்டுறது உண்டு. எனக்கு சீனியராக இருந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா டைகர் தயாநிதி, பந்தா பாலு, இவர் இன்னும் நாராயணன், இவர் போன்றவங்களாம் மாரியப்பன் அப்படிலாம் இருந்தாங்க. அவங்களாம் வந்து அந்த சப்டிவிஷனில் உங்கள் ஊரில் யார் யார் டிஎஸ்பி, உங்கள் ஊரில் யார் ஏசி, யாரோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு அந்த ஊருக்குள்ளே இருக்கிற நடமாட்டத்திலே வந்து இந்த இடத்துல எந்த போலீஸ் ஆஃபீஸர் இருக்கிறாரு, அந்த ஊரில் எந்த இடத்துல சீட்டு ஆடுறோம்னா அவர் எப்போ வேணாலும் வந்து நிற்பான், நிழல் மாதிரி வந்து நிற்பான், நம்ம அவர் லிமிட்டில் ஒன்றும் பண்ண முடியாது, கையை காலை உடச்சிடுவார் அல்லது உள்ளே பிடிச்சி போட்டுருவார் அப்படிங்கிற பயத்தை உருவாக்குற அளவுக்கு நாங்களாம் காவல்துறையில் வேலை பார்த்தோம்.
ம்.
இது வேறு. இது ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரை சென்னை மாநகரில், அது இந்திய மாநிலத்திலே வந்து சிறந்த தலைநகராக கருதப்படக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒரு கரும்புலியை உருவாக்கலாமா, அந்த களங்கத்தை துடைக்க வேண்டும் என்கின்ற கற்பை நிலைநாட்டணுங்கிற மாதிரியான ஒரு கண்ணகியினுடைய கற்பை சென்னையினுடைய கற்பை நிலைநாட்டுற மாதிரி இது ஒரு வழக்கு. இதுனால தான் வந்து இது வந்து இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இவரை பொறுத்த வரைக்கும் கொலை செய்ததற்கு முன்பும் பின்பும் பணம் வாங்கியிருக்காரு.
ஆமாம்,
அவங்ககிட்ட உண்மையை சொன்னாரா சொல்லவில்லையா அப்படிங்கிறது காவல்துறை பக்கம் விட்டுருவான், அது விட்டுருவான்.
விசாரணையில தெரியும்.
ஆனால் கொலைக்கு முன்பும் பின்பும் 75 லட்சம் ரூபாயை வந்து அவர் டிரான்ஸ்ஃபர் இதில் பண்ணியிருக்கார். ஏற்கனவே நம்ம வந்து 2 கோடி ரூபாயை கணக்கு போட்டு பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
இவர் ஒரு 75 ரூபாயோட வந்து நிற்கிறாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து குவைத்துக்கு போனார், மலேசியாவுக்கு போனார், சிங்கப்பூருக்கு போனார். யார்? மொட்டை கிருஷ்ணன் என்கின்ற கிருஷ்ணன் என்கின்ற கிருஷ்ணகுமார். இல்லைங்க, கிருஷ்ணகுமார். இவன் திருவேங்கடம் ஏர்போர்ட்டில் போயிட்டு வர்றான். இப்போ இவங்களாம் வந்து இன்டர்நேஷ்னலாக ஃப்ளை பண்ணுற அளவுக்கு இவங்ககிட்ட பணப்புழக்கம் இருந்திருக்குது. இதை வந்து முதல் முறையாக தமிழ்நாட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து அந்த அருவாவை தூக்கிட்டு ஓடினானுங்களே அரக்கால் ட்ரௌசர் பசங்க, இவனுங்களை மட்டுமே ரிமாண்ட் பண்ணிட்டு கொண்டிருந்த போலீஸு என்னங்க இந்த முதல் முறையாக வந்து பறக்கிறவன் ஓடுறவன் அண்டர் கிரவுண்டில் இருக்கிறவன் அத்தனை பேர்த்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர காவல்துறை வாழ்க.
முதல் முறையா அண்டர் கிரவுண்ட்ல இருக்க
நீங்கள் ஒரு தடவை வாழ்கன்னு சொல்லுங்க.
நீங்க சொன்ன மாதிரி வரும் துறை காவல்துறை அதிகாரிகள் இந்த வழக்கு முன்னுதாரணமா இருக்கும்னு சொன்னீங்களே சார், அதுவே அந்த ஒரு பெரிய
என்னங்க, ஆமா, வருங்கால தமிழகத்திற்கு, வழக்குரைஞர்களுக்கு, நீதிமன்றத்துக்கு அத்தனை பேருக்குமே வந்து மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்க போகிற வழக்கு அருண் அவர்கள் விசாரித்து கொண்டிருக்கிற இந்த வழக்கு என்று சொன்னால் அது மிகையாகாது.
சரிங்க சார். இறுதி
இது போன்ற செய்திகளை பதிவு செய்யுங்க. aramnaadu வந்து வளரும், வாழ்வீர்கள். என்னங்க உண்மையை சொல்றதுனால சொல்றேன் நான்.
சரி.
அதை விட ஒரு படி தாண்டி மேலே போய் சொல்ல போனால் மிகப்பெரிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆளுமை, நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு அமைச்சர் திரு நேரு அவர்கள். ஏன்னா நாங்களாம் திருச்சி பேஸ்டாக இருந்து வந்தவங்கனால நேரு மேலே எனக்கு நீண்ட நெடுங்காலமாக வந்து அவருடைய கருத்தியலில் வந்து நாங்கள் வந்து வேறுபட்டு இருந்தாலும் வந்து அவர் மேலே எனக்கு ஒரு தனிப்பட்ட, அவர் ராமஜெயம் சாதாரண ஆளுமை இல்லை.
ஆ அவங்க ம்
ராமஜெயம் வந்து இந்தோனேசியா நாடுகளில் வந்து நிலக்கரி சுரங்கத்தில் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் இருக்கிற வந்து அயன் ஓர் பிஸ்னஸில் அத்தனை பேர்த்துலேயும் வந்து இவர் பேரை சொன்னார். அங்கே வந்து ஆந்திராவில் ரெட்டி சகோதரர்கள் பார்த்தீங்களா, அந்த ரெட்டி சகோதரர்களை வந்து மிரட்டுனவன் சாதாரண ஆள் இல்லைங்க.
ம். ராமஜெயம் இருப்பார்.
ராமஜெயம் வந்து இருக்கிற ஒரு ஆளை வந்து கொலை பண்ணிட்டானுங்க. இது வரைக்கும் கண்டுபிடிக்கல முடியல. திருச்சிக்கு ஒரு களங்கம் தானே அது, களங்கம் தானே.
ஆமா.
சென்னையின் களங்கத்தை துடைக்கிறதுக்கு ஒருத்தன் உட்காந்து பாடுபட்டு இருக்கானே, அரும்பாடு படுறானே, அவனை நம்ம எல்லாம் சேர்ந்து வாழ்த்தி அவன் வெற்றி பெறணும்னு சொல்லணுமா? தமிழகம் வந்து அமைதி நிலையை வெற்றி பிடிக்கணும். தமிழகம் வந்து பீஸ்ஃபுல் ஸ்டேட் அப்படிங்கிறது வந்து திரும்ப திரும்ப தமிழக முதல்வர் சொல்லிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. தொழில் ஆரம்பிக்கிறவங்க உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும், இந்தியாவில் இருக்கிற அத்தனை தொழில் அதிபர்களும் வந்து தமிழ்நாட்டில் தொழில் செய்யத்தான் விரும்புகிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அதில் வந்து யாருமே மாற்றம் கிடையாது. அண்ணாமலையும் அதான் சொல்லுவார், பழனிசாமி அதான் சொல்லுவார், விஜய் அதான் சொல்லுவார், நம்ம சீமானா தான் சொல்லுவார். தமிழ்நாட்டை திரும்பி எல்லா தொழிலதிபர்களும் வரணுங்கிறது நம்ம நோக்கமா, எல்லாத்தையும் வந்து குழப்பி விட்டு ஓட வைக்கிறது நம்ம நோக்கமா அப்படின்னு பார்த்தா எல்லோருமே வந்து இங்கே வர வேண்டும், தொழில் நகரமாக மாற வேண்டும். உலகத்தரம் வாய்ந்த அத்தனை தொழில்களும் தமிழ்நாட்டுக்கு வரணும்னா இந்த கூலிப்படை கலாச்சாரம் ஒழிக்கப்பட வேண்டும். ஏன்னா எந்த முதலாளியை வேணாலும் இங்கே கொண்டு வருவானுங்க, அப்படிலாம் இங்கே டீம் இருக்குது அப்படிங்கிற அடையாளமே வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து அறம் நாடுக்கு என்னுடைய செய்திகள்.
ம். தொடர்ந்து பேசுவோம் சார். இன்னும் பல தகவல் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். நேரம் அளித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.